இது நேற்று நைட் எடுத்த வீடியோ தாங்க. கோதுமை தோசை தான் வேணும்ட்டான் தம்பி. தோசை மாவு இருக்குது, தோசை ஊற்றி தரேன்டானே, வேணாம் எனக்கு கோதுமை தோசை வேணும்னா. சரி கோதுமை தோசையும் இட்லி பொடியும் வச்சு சாப்பிட்டோம் நானும் ரெண்டு தம்பியும். நானும் தம்பியும் சாப்பிட்டோம். அடுத்தவங்க அப்பா வந்தாலும் இதே கோதுமை தோசை சாம்பார் இட்லி பொடி தான் சாப்பாடு கொடுத்துட போகிறேன் நைட்டுக்கு. பப்பாளியும் சிவப்பு தண்டி கீரையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க நைட்டு. சிவப்பு தண்டி கீரை பொரித்து ஏதாவது ஒரு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன் இன்றைக்கி. நாட்டு பப்பாளின்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது ஒரு பழமே தொண்ணூறுரூபான்னு சொன்னாங்க. நல்லா பழமாக இருக்குது. பப்பாளியெல்லாம் சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லி அவனுக்காக தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. வெட்டி போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விட போகிறேன். சாப்பிட்டு கிடட்டும்னு. நல்லா விதையெல்லாம் நல்லா வச்சுருந்துச்சு பப்பாளி நிறையா. நல்லா டேஸ்ட்டும் இருந்துச்சு ரொம்ப. டெய்லி ஏதாவது ஒரு கீரை வச்சு கொடுத்துரும்பாங்க. எனக்கும் தம்பிக்கும் தான் கீரைன்றனாலே பிடிக்க மாட்டேங்குது. நம்ம தோட்டத்தில் நிறைய அகத்தி போட்டிருக்கோம். நல்லா அகத்தி வந்து நல்லா குளு குளுன்னு நல்லா வளர்ந்துருக்குது. அதை பறித்து ஒரு நாளைக்கு அதை பொரித்து கொடுக்கணும். பார்க்குறப்பவே கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இந்த கீரையை ஒரு நாளைக்கு பொரித்து கொடுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் தான் அதை போய் செய்யாமல் இருக்கேன் அந்த கீரையை பறித்து. அகத்தி சாப்பிட்றது உடம்புக்கு நல்லா குளிர்ச்சிங்க. வயிற்று புண்ணு இதுக்கெல்லாம் நல்லா சூப்பு வச்சு குடித்தோம்னா அகத்திக்கீரை வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. சிவப்பு தண்டு கீரையில் நல்லா சுருள நல்லா வதக்கி விட்டு நிறைய தேங்காய் பூலாம் போட்டு பொரித்து வச்சோம்னாலே டேஸ்ட்டு ரத்த பொரியல் மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சிவப்பு தண்டு கீரை அந்த மாதிரி இருக்கும். மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் எல்லாம் போட்டு புளிக்குழம்பு சூப்பராக இருந்துச்சு. குழம்பு நல்லா வாசனையாக நல்லா வறுத்து போட்டு வச்சதுனால அந்த மொச்சக்கொட்டை குழம்பு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பயிறு வகைகளில் தட்டைப்பயிறு மொச்சப்பயிறு இதெல்லாம் நல்லா வறுத்து போட்டு குழம்பு வச்சோம்னா நல்லா குழம்பு கமகமன்னு நல்லா வாசனையாக சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சோம்னாலே டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த புளிக்குழம்பு. நானும் வீடியோ தொடர்ந்து போடணும்னு தான் நினைக்கிறேன். ஊருக்கெல்லாம் போக வேண்டியது இருந்துச்சு, அதனால் போட முடியல. இனிமேல் தொடர்ந்து போடுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி.